காலச்சக்கரத்திற்கு ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. அதனால வந்து இது ஒரு பூர்வ புண்ணிய ராசி அப்படின்னு சொல்றோம். மேஷங்கிற முதல் வீட்டிற்கு ஐந்தாம் இடங்கிற திரிகோணமா சிம்மம் வந்து அந்த ஐந்திற்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியமா இவர்களுக்கு குரு வர்ற.
குரு வந்திருக்கார். ம்.
5க்கு 5 பஞ்சமஸ்தானாதிபதியா குரு வர்ற. நீங்க இந்த பிறவியில சேர்த்துக்கிட்டு இருக்கிற தானம், தர்மம், புண்ணியம், குழந்தை நலன், செல்வாக்கு, அந்தஸ்து, தனகாரகன், புத்திரகாரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஒரு அனுகூலமும், கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல உங்களுடைய தொழில் பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது அத்துணைக்கும் காரக கிரகமா சிம்ம ராசிக்கு சனீஸ்வர பகவான் வர்றார். அப்ப ஒரு தர்ம காரகனும் ஒரு கர்ம காரகனும் ஒரு புத்திர காரகனும் ஒரு ஆயுள் காரகனும் உங்களுக்கு இணைந்தால், இது ரெண்டு இணைவுகள் சேரும்போது தேவையில்லாத வழக்குகள், வழக்காடு மன்றம் போய் கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் உட்காந்துக்கிட்டு பிரிவை நோக்கி எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்கிறது, குழந்தைகள் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் அல்லாடுறது, அல்லது குழந்தையோட தன்னுடைய மனைவியை பிரிவது, அல்லது சரியான சந்தர்ப்ப வயதுகளிலே ஒருவர் ஒருவர் இழந்து போவது, இந்த ஆயுளை கெடுத்துக்கிறது, தன்னைத்தானே மாய்த்துக்கிறது, இது எல்லாமே இந்த கிரக சேர்க்கை எதிர்மறையான இடங்கள்ல. அதுதான் நீசம், அஸ்தமனம், வக்ரம்னு பிரிச்சுக்கிறோம்னு வச்சுக்க, அது சொன்னா ஜோதிட வகுப்பு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அப்படி எதிர்மறையான இடத்துல இருக்கும்போது இந்த மாதிரியான பாதகங்களை கொடுக்குது.
ம்.
அதே நேரத்துல யோகன்னு இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசி சிம்ம ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு பூர்வ புண்ணிய கிரகம் வந்து குரு பகவானா வந்து ஆறாம் இடத்து சனி பகவானோட 6 7க்கு அதிபதியான சனீஸ்வர பகவானோட உங்க ராசிக்கு 5 8 குடைவன் சேரும் பொழுது விபரீத தனராஜ யோகத்தையும் இந்த கிரக சேர்க்கை உண்டானது. என்ன காரணம்னா, பாதகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் பூர்வ புண்ணியாதிபதினு சொல்லக்கூடிய குருவினுடைய இணைவு சேர்க்கையால் பார்வையால் சுபப்பட்டு போயிடுறார். அப்ப கெடுதல் குறைஞ்சிருது, வழக்கு வம்புகள் தடைபடுது, எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள்லாம் நல்ல வீடுகளிலே இந்த கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது, உங்க லக்னத்திற்கு யோக வீடுகளிலே சஞ்சாரிக்கும் பொழுது, யோக வீடுகளை பார்க்கும் பொழுது அந்த வீட்டினால உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் வந்துருது. நிறைய சிம்மராசிக்காரர்கள் ஒரு உயர் பதவிக்கு வரணும், பொதுமக்கள் தொடர்புக்குள்ள நான் இருக்கணும், ஒரு அரசியல்ல நான் பெரிய ஆளா வரணும், ஒரு தொழிலதிபரா நான் பெரிய ஆளா வரணும், என் சமுதாயத்துல நான் பெரிய ஆளா வரணும், ஒரு அரசாட்சி செய்யணும், ஒரு ராஜா போல இருக்கணும் அப்படின்னு நினைப்பதற்கே இந்த 5க்கு அதிபதி குரு தான் காரணம். அந்த மக்கள் தொடர்புகளை கிரகித்து கொடுப்பதற்கு சனி பகவான் காரணம். இது ரெண்டும் சேரும்போது ஒரு மக்கள் தலைவனாக தலை நிமிர செய்கிறது இந்த குரு சனி சேர்க்கை.